பிக் பாஸ் மலையாளம் லைவ்ல பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க் ஆரம்பிச்சு, அந்த ராஜா டாஸ்க் ஆரம்பிச்சு ரொம்ப சீக்கிரமா முடிஞ்சது இது யாருதுன்னு பார்த்தீங்கன்னா ஜாஸ்மினோட ராணி காலம் தான் நினைக்கிறேன். ஏன்னா திட்டம் போட்டு காலி பண்ணிட்டாங்களா அப்படின்ற மாதிரி சில பேருக்கு தோணும். என்ன நடந்தது எது நடந்ததுன்றது பார்ப்போம். ஒரு வழியா டாஸ்கெல்லாம் ஜெயிச்சு ஜாஸ்மின் ராணி ஆகுறாங்க. ஆன உடனே அவங்க போட்ட அஞ்சு அதிரடியான விதிமுறைகள் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் மாதிரி தான் ஜாஸ்மின் எடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, நான் என்ன சொன்னாலும் அதை நீங்கள் செய்யணும், கேட்கணும், அப்படி நீங்கள் செய்யலைன்னா நான் ஜெயிலில் போடுவேன் அப்படின்றது முதல் ரூலு. ஆரம்பமே கொஞ்சம் சீரியஸாக இருக்கா. ரெண்டாவது ரூல் என்னன்னா, என்னை சந்தோஷப்பட்டத எல்லா ரெண்டு ஆட்கள் என் கூடவே இருக்கணும். எனக்கு சமையலாக இருக்கட்டும், சாப்பாடாக இருக்கட்டும், இதெல்லாம் எடுத்து வைக்கிறது எனக்கு ரெண்டு ஆள் வேணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது ஒரு அடிமைகள் கேட்டகரி அப்படின்றதே வச்சுக்கலாம். ரெண்டு ஆள் வேணும் அப்படின்ற மாதிரி ஸ்ரீது மற்றும் அபிஷேகை செலக்ட் பண்ணுறாங்க. ஓகே, மூணாவது வந்து என்ன பார்த்தீங்கன்னா கிச்சன் டியூட்டியில் இப்போ சாப்பாடு எல்லாருக்கும் கரெக்ட் டைமுக்கு வரணும். அதனால அர்ஜுன், ரிஷி மற்றும் நன் நோரா இவங்க மூணு பேர் போய் கிச்சனில் வேலை பார்க்கணுன்ற மாதிரி மூணாவது ரூல். சாப்பாடு செய்யறதே ஒரு ரூல் ஆக்கிட்டாங்க. நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜின்டோ மற்றும் சிஜோ இந்த வீட்டை ஃபுல்லாக இப்போ க்ளீன் பண்ணியிருக்கணும், க்ளீன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வேலை போட்டாங்க. அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன சொன்னாலும், ஃபன்னாக சொன்னாலும் சீரியஸாக சொன்னாலும் எதையுமே நீங்கள் சிரிக்கக்கூடாது, அந்த மாதிரி சத்தம் வரக்கூடாது, சத்தம் வரக்கூடாது அப்படின்றது அஞ்சு ரூல் போட்டாங்க. இது அஞ்சுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஒரு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் தான். ஏன்னா ஓ வேலை செய்ய சொல்கிறது, இதில் ஃபுட்டு கரெக்ட் டைமுக்கு வரணுன்றது ஒரு நல்ல ரூல், வீடு க்ளீனாக இருக்கணுன்றது ஒரு நல்ல ரூல். மற்றதெல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர். பட் ராணியாக வந்து அவங்க என்ன வேணாலும் ரூல் போடலாம். அப்படிதான் அந்த பிக் பாஸோட ரூல் புக்கில் இருக்குது. இந்த டாஸ்கோட ரூல் புக் படி பார்த்தீங்கன்னா ராணியா என்ன ரூல்ஸ் வேணாலும் போடலாம். ஓகேவா, அது ராணிக்கு உரிமை இருக்குது. ஓகே, இதை போட்டவொடனே என்ன பண்ணுறாங்க, ஃபர்ஸ்ட் ஸ்ரீத்து கிட்ட போய் ஒரு பால் எடுத்துட்டு வர சொன்னாங்க. ஜாஸ்மின் பால் எடுத்துட்டு வா, உனக்கு வேணும்னா நீ எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிச்சனில் போய் ஸ்ரீத்து பால் எடுக்க போறாங்க. பால் எடுத்து அந்த விஷயத்த பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அங்கே நோரா இவங்கெல்லாம் பேசி சிரிக்கிறாங்க. சிரிச்ச உடனே ஜாஸ்மின் என்ன அங்கே சத்தம், ஏன் சிரிக்கிறீங்க அப்படின்னும் போது, இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க அவங்கள பற்றி பேசி சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க, ஜாஸ்மினை பற்றி இல்லைன்னு. ஸோ கம்மியாக சிரிங்க, சத்தம் பண்ணாதீங்க அப்படின்னு. உடனே நோரா கேள்வி கேட்குறாங்க, அதை வந்து நாங்கள் பேசி சிரிக்கலாம் நீங்கள் சொன்னீங்க, உங்களை பற்றி தான் நீங்கள் சிரிக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க அப்படின்னு நோரா கேள்வி கேட்டோன்னே, ஆனால் ராணி சொன்ன ரூல்ஸை ஃபாலோ பண்ணணுன்றது கேட்கதா, அது புரியாதா அவங்களுக்குன்ற மாதிரி ஒரு பல்பு கொடுத்துட்டு திரும்ப ஜாஸ்மின் வந்து எழுந்து வராங்க. அந்த சேர்ல இருந்து, ராணியோட சேர்ல இருந்து எழுந்து வந்து கிச்சன் ரூம்ல நிற்கிறாங்க. நின்று கேட்டுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சிஜோ வாலண்டரியா வந்து அந்த செங்கோல் இருக்கு இல்லையா, ஸோ அந்த செங்கோலை பிடிங்கிட்டா ராணி ஒரே இடத்துல நிற்கணும். செங்கோலை பிடிங்கிறார் ஒரு பக்கம். உடனே ஜாஸ்மின் என்ன பண்றாங்க, அவங்க ரெண்டு பேர் கீழே இருக்காங்களா, ஜாஸ்மின் கீழே அபிஷேக் கிட்டயும் ஸ்ரீத்து கிட்டயும் சொல்லி அந்த செங்கோலை புடுங்க சொல்றாங்க. அபிஷேக் போய் ஃபர்ஸ்ட் புடுங்குறார். ஸ்ரீத்து அபிஷேக் போயிட்டு சாய சாரி சிஜோ கிட்ட இருந்து அந்த செங்கோலை புடுங்குறார். புடுங்கிட்டு அதை வந்து அர்ஜுன் கையில போகுது. அர்ஜுன் கிட்ட இருந்து புடுங்கிறதுக்கு ஸ்ரீத்து போறாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா அந்த செங்கோல் ஸ்ரீது கையில் வருது. இதுக்கு நடுவில் வந்து பிக் பாஸோட ப்ராப்பர்ட்டி மேலே லைட் தொங்க விட்டுட்டு இருந்தாங்கல்ல, அந்த லைட்டெல்லாம் ஒரு பக்கம் உடஞ்சிருச்சு. ஸோ நடுவில் ஸ்ரீது கிட்ட வருது. ஸ்ரீது கிட்ட கே வரும்போது ஸ்ரீது குடு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க ஜாஸ்மின். ஸ்ரீது நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன பண்ணிட்டாங்க, சரி அப்படியா இந்த இந்த சாவியை வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி ஜாஸ்மின் கழுத்துல இருக்கிற சாவியை கழட்டி கொடுக்குறாங்க. ஸ்ரீது வேணான்னுறாங்க. சரி யாருக்கு வேணும் அப்படின்னும் போது உடனே அபிஷேக் வாங்கிறார். இப்போ என்ன பண்ணணும்னா ரூல் புக் படி ஜாஸ்மின் கிட்ட இருந்து செங்கோல் போயிட்டா அதே இடத்துல நிக்கணும், நம்பர் ஒன். ரெண்டாவது ஜாஸ்மின் சாவி போயிட்டா பேசக்கூடாது, நம்பர் டூ. இது ரெண்டு மெயினா ஃபாலோ பண்ணும். பட் இந்த ரெண்டும் யார் கையில இருக்கோ அவங்க அடுத்த ராஜா, ஓகேவா? இதை சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா ஜாஸ்மின் வந்து கேட்காம அந்த அடுத்த விட்டு நகர்ந்து பல விஷயங்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் வந்து நோராலேருந்து அதே இடத்துல நிற்கணும், பேசக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஜாஸ்மின் அதை கேட்காம வந்து டேரக்டா வந்து உட்காந்துடுறாங்க. ஒரு சே ஒரு இடத்துல வந்து உட்காந்துடுறாங்க. அது தப்பு. ரூல் படி வந்து அதை ஃபாலோ பண்ணி நிற்கணும், ஓகே. உடனே ஜாஸ்மின் வந்து என்ன ஜஸ்டிஃபை பண்றாங்கன்னா, இது இப்படி எப்படி எனக்கு அது முடிஞ்சு போச்சுங்க, நான் ராஜா இல்லைங்க, நான் ஏங்க நிற்கணும், என்னால் பண்ண முடியாது, நான் ராஜாவும் இல்லை, என் பவர் மொத்தம் போயிருச்சு, நான் ஏன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து உட்காந்துடுறாங்க. இல்லை நீ ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், பேசாமல் இருக்கணும், ஒரே இடத்துல நின்று இருக்கணுன்ற மாதிரி பல பேர் வாக்குவாதம் இதெல்லாம் பண்றாங்க. உடனே ஜாஸ்மினோட எக்ஸ்பிளனேஷன் என்னவா இருக்கு, எப்பா நீங்க சொல்றீங்க, ஆனா நேத்து நான் என்ன பார்த்தேன்னா பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க, சாவி எடுத்துட்டா பேசக்கூடாது. ஆனா நேத்து சாய் கிருஷ்ணா ஜெயிலில் உட்காந்து பேசிட்டு இருந்தாரு, அங்க வந்து மூவ்மெண்ட்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. அப்ப அப்ப யாருமே கேட்கல, இதை வந்து ஏன் கேட்கறீங்கன்ற மாதிரி கேட்கறாங்க. Valid question. ஏன்னா அந்த இடத்துல சாய் கிருஷ்ணா வந்து எல்லாருக்கும் ஃபேவரட், எல்லாருக்கும் ஒரு இதுவா இருக்கிறதால கேட்க மாட்டாங்க. ஆனா இந்த இடத்துல ஜாஸ்மின் பண்ணா கேட்பாங்க. ஜெயிலில் போய் அடைச்சதுக்கு அப்புறம் அவர் பண்ணாரு, அது வரையும் சாய் கிருஷ்ணா எதுவுமே பண்ணல. பட் ஜெயிலில் போயும் பண்ணிருக்கூடாதுல்ல, ஆஹ் இது பண்ற வரையும் பண்ணிருக்கூடாதுல்ல. ஆனா ஜெயிலில் போய் அவர் பண்ணார்ல, ஜெயிலில் போயும் பேசினார், ஜெயிலில் போயிட்டு அவர் நடந்தார், இதெல்லாம் மூமெண்ட்லாம் கொடுத்தாரு. என்னையா ஒருத்தருக்கு ஒரு நியாயம் இன்னொருத்தருக்கு ஒரு நியாயன்ற, அப்ப அதை நீங்க கேட்டிருக்கணும்ல. அப்ப யாருமே அதை யாருமே கேட்கல. ஆனா இந்த டைம் ஜாஸ்மின்ன்றது மட்டும் வந்து எல்லாருமே பேசுறாங்க. குறிப்பா சிஜோ தான் அதை வேலையை ஆரம்பிச்சு வச்சதே, கோலை பிடிங்கி. ஏன்னா சிஜோ ஜாஸ்மின் தான் மெயின் டார்கெட்டுன்றது முடிவு பண்ணிட்டார்ல, அதனால வந்து இங்க அட்டாக் பண்றாரு. பட் இது அந்த ரூல் படி பாத்தீங்கன்னா அப்ப சிஜோவும் பண்ணிரு சாயும் பண்ணிருக்கூடாது, சாயை கேட்காதவங்க இங்க வந்து கேட்கறாங்க. இன்னொரு விஷயத்தையே சொல்றாங்க, நீங்க சொல்றது ரைட்டு, பிக் பாஸ் வந்து ராஜாங்கம் மாறும்போது அனௌன்ஸ் பண்ணிருக்கணும்ல, எனக்கு அனௌன்ஸே பண்ணல, அதே மாதிரி தான் இதுவும் அனௌன்ஸ் பண்ணல, நான் கொடுத்துட்டு போயிட்டேன், அந்த கணக்குல போயிட்டேன். ஏன்னா ராஜாங்கம் மாறும்போது பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்ற மாதிரி ஜாஸ்மின் நினைச்சுக்கிறாங்க. பட் பிக் பாஸ் வந்து நேற்று எப்படி அனௌன்ஸ் பண்ணாரு, ஒருத்தர்கிட்ட சாவி ஒருத்தர்கிட்ட இது போனவொடனே லேட்டாக தான் அனௌன்ஸ் பண்ணாரு. ஸோ அது பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ற வரையுமே நீங்க ரூலை ஃபாலோ பண்ணி ஆகணும், ஒரே இடத்துல நிக்கணும், பேசாம இருக்கணும். ஆனா அந்த ரூல்ஸை ஜாஸ்மின் ஃபாலோ பண்ணல. ஸோ அங்கே பிக் பாஸ் வந்து அப்படின்னு நான் நினைச்சு போயிட்டேன், அது கொடுத்தா முடிஞ்சு போச்சுன்னு நான் நினைச்சு போயிட்டேன். அதே மாதிரி ராஜாங்கம் மாறுதுன்னா பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணுவாருன்னு நினைச்சேன். பட் அதுவும் அனௌன்ஸ் பண்ணல நேற்று பிக் பாஸ். சிஜோவோட ராஜாங்கம் மாறினதுக்கு அப்புறம் பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணல. இந்த கன்ஃபியூஷன்ல வந்து ஜாஸ்மின் இந்த மாதிரி வாக்குவாதம்லாம் பேசிட்டு இதெல்லாம் பண்ணாங்க. பட் அதுல கேட்ட ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து நியாயமான கொஸ்டின் தான்.
ஏன்னா நேற்று சாயை கேட்கல ஏன் கேட்குறீங்க அப்படின்றது ஒரு நியாயமான கொஸ்டின். மற்றபடி அந்த கேமோட ரூல்ஸை ஃபாலோ பண்ணியிருக்கணும். இப்போ ஜாஸ்மின் போடுற ரூல்ஸை மற்றவங்க ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அதே மாதிரி பிக் பிக் பாஸ் ரூல் புக்கில் இருக்கிற ரூல்ஸை ஜாஸ்மினும் ஃபாலோ பண்ணணுன்றது ஒரு விஷயம். பட் இது எல்லாருமே ஜாஸ்மினுக்கு எதிராக இருக்கிறதால அது யாருமே அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியல. அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கு நிலமையில ஜாஸ்மின் எது பண்ணாலும் எதிர்க்கணுன்றது அது அப்படி தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்கணும். ஓகே, அதில் வேற நோரா வந்து சொல்கிறாங்க, இன்னும் இந்த டாஸ்க்கை கூட இப்படி பண்றது இல்ல, ஒழுங்கா பண்ணணுமா இல்லையா அப்படின்ற மாதிரி உடனே நோரா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஜின்டோ கிட்ட வேற ஃபன்னா பேசியிருக்கலாம், திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த பேசியிருக்கா, திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த பேசிட்டு இருக்கான்ற மாதிரி நோரா வந்து ஜாஸ்மின் சொல்றாங்க. இம்மா நோரா, நீ வா மொத வாரம் நடந்த விஷயத்த இன்ன வரையும் பேசிட்டு இருக்கமா, நீ மொத வாரம் நடந்ததை இன்ன வரைக்கும் திரும்ப திரும்ப விடாம பேசிட்டு இருக்க, நீ வந்து ஜாஸ்மினை பேசுற பத்தியா? இதெல்லாம் ஜாஸ்மின் கேட்கணும்னு இருக்குது. என்ன சொல்றது மக்களே? ஏன்னா அட்வைஸ் பண்ணுங்க. ஆனா நோரா இந்த சொல்றாங்களே திரும்ப திரும்ப பேசுறாங்கன்னு, ஆனா திரும்ப திரும்ப மொத வாரத்துல இருந்து கண்டினியூவா எடுத்துட்டு வர்றது நோரா அவர்கள். ஆனா அதை நோரா வந்து நோராக்கு அட்வைஸ் சொல்லிப்பாங்களா, இதை பேசாதுன்னு சொல்லிப்பாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஆனா மத்தவங்க பேசும்போது மட்டும் ஏன் அப்படி பேசுறீங்கன்னு கேட்கறாங்க. எந்த விதத்தில் நியாயம் மக்களே இது? இது ரொம்ப அநியாயம் இல்லையா? இது ஒரு பக்கம். அடுத்து இந்த கேமை இன்னும் ஃபன்னா எடுத்துட்டு போயிருக்கலாம். ஏன் அப்படி ஜாஸ்மின் பிஹேவ் பண்றா, ஜின்டோ எவ்வளவு சூப்பரா பண்ணாரு, ரசகரமா பண்ணாரு அப்படின்னு சொன்னாங்க. எப்பா எல்லாரும் ஜின்டோ ஆயிட முடியாது, எல்லாம் வந்து சாய் ஆயிட முடியாது, எல்லாருக்கும் ஒவ்வொரு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கு. அதுல ஜாஸ்மின் சூஸ் பண்ணது இது, அவ்வளவுதானே தவிர இந்த மாதிரி பண்ணும். இதே நோரா கிட்ட கொடுக்கணும் அந்த பதவியே. சரி இப்படி நோரா சொல்றாங்க, நோரா அந்த பதவி வாங்கிட்டு நோரா எப்படி பண்றாங்கன்னு பார்ப்போம் சொல்றாங்களே. நோரா வந்து பேசுறாங்களா, ஃபன்னா எடுத்துட்டு போயிருக்கலான்ட்டு. அதே நோரா தைரியம் இருந்தா எனக்கு கொடுங்கடா நான் பண்ணி காட்டுறேன்டா அப்படின்னு சேலஞ்ச் பண்ணி வாங்கி பண்ணணும். பண்ணி காமிச்சா ஒத்துக்கலாம். ஓகே, பண்ணாம வந்து வாய் பேசுறது என்ன வேணாலும் ஈஸி. ஆனா அதை எடுத்துட்டு வந்து செயல்முறைப்படுத்துறதுன்றது ரொம்ப கஷ்டம். வாயில ஈஸியா பேசிடலாம், ஆனா அதை எக்ஸிக்யூட் பண்ணி அந்த விதத்துல எடுத்துட்டு வர்றதுன்றது வேற லெவலான கஷ்டம்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னொரு பணப்பெட்டி வேற வீட்டுக்குள்ள வரப்போகுது. எந்த டைம்ல வரப்போகுது, எந்த இதுல வரப்போகுதுன்னு தெரியல. ஸோ இதுல பணப்பெட்டியா வந்த உடனே அடுத்த டிஸ்கஷனை ஸ்டார்ட் பண்ணி யாரெல்லாம் எடுக்க போறாங்கன்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கணும். இன்னொரு பக்கம் மறக்காம உங்களோட ஓட்டை போய் போட்டுருங்க மக்களே. ஏன்னா கொஞ்சம் சிவியர் ஆயிட்டு வருது. ஒரு பக்கம் ஸ்ரீத்துவே இப்போ கீழே தான் இருக்காங்க. எக்ஸாக்டா சொல்லணும்னா நோரா, நோராக்கு மேல வந்து சிஜோ, சிஜோக்கு மேல ஸ்ரீத்து, இப்படின்ற நிலமை தான் இருக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ஸுக்கு கம்பல்சரி போய் ஓட்டு போட்டுருங்க. காப்பாற்றணும், அது யாரா இருந்தாலும் காப்பாற்றணும்னு நினைச்சீங்கன்னா போய் ஓட்டை போட்டு கம்பல்சரி காப்பாத்திருங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye guys.